சில வழக்கு விசாரணைகளை சந்திக்கக்கூடிய கிரகம் உனக்கு இருக்கென்பதை அறிந்தாயா? சாதகத்தை பார்த்தியாச்சா போய் வழக்குகளை சந்திக்கக்கூடிய நிலைமை இருக்குது. பக்கத்தில் வா. இந்த தொழிலை வெற்றியாக நடத்தி தாரேன், கடன் படாமல் காப்பாற்றி தரேன். வேற என்னப்பா வேணும்?
அதான் கொஞ்சம் நிம்மதி.
மனவேதனை இல்லாமல் காப்பாற்றுறேன், எதுவும் விசாரணை வராமல் தடுக்கிறேன். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வரலாம். என்ன அடியாய் அடியாய் நின்றாலும் வேண்டியதை தருவான். வா மகளே, ஓடியா. யாருப்பா இது? கையை கூட. என்ன இவளுக்கு? என்னடா
இல்லை
இவளுக்கு என்ன செய்யுது? நீ பேசாமல் நான் சொல்ல முடியாது. என்ன செய்யுது?
சார்,
ம், நல்லா இருக்கிறாங்க. சரி, உனக்கு என்ன வேணும்?
ஒரு கஷ்டமான போயிட்டு பொண்ணுங்க படிக்கணும், பசங்க படிக்கணும், குடும்பம்.
என்ன கஷ்டம்? நீ ஒரு முட்டாள். ஆமாம், ஏன் எதுக்குன்னு உன்கிட்ட நான் நிறைய பேச வேண்டியிருக்கு. கால் வந்துட்டு வாங்க. வா. ஒன்னே கால் ஆண்டுகளாகவே பொருளாதாரத்தில் நிறைய பிரச்சனையும் மன வருத்தமும் நடக்கும். இந்த வருஷத்தில் கல்வி சம்பந்தமான விஷயத்தில் உன் பிள்ளைகளுக்கு குறையில்லாமல் நடத்தி தரேன். வீட்டில் ஒருவருடைய உடல்நிலைகள் பாதிக்கப்படக்கூடிய விதியும் கிரகங்களும் இருக்குது. அதில் உள்ள விஷயத்தை என்னென்று பேசி உனக்கு தனியாக்கி தரேன். மூன்றரை மணிக்கு இந்த பிள்ளை நிப்பாட்டி நீ என்கிட்ட வந்து தனியாக பார். வெற்றி உண்டு, காப்பாற்றி தரேன். வா பக்கத்தில். பராசக்தியாயிரு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சென்னை மாநகர் சென்னை
சென்னை பக்தர் வாங்க. சென்னை
பிறகு சாமி, என்னுடைய பணமெல்லாம் நஷ்டமாயிடுது, அதை எனக்கு மீட்டி தரணும்னு கேட்டு வந்தது யாரு? வாப்பா. என்னய்யா பணம்? கால் வந்துட்டு வரலாம்.
என் பிள்ளைக்கு புதிய வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? சென்னை. யாரு பிள்ளைக்கு வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு கேட்டு வந்தது யாரு? முன்னால் வந்து நில்லுமா.
சாமி சொல்றத கவனமா கேளுங்க.
உன் பிள்ளை எங்கம்மா இருக்கு? என்ன செய்யணும்? ஆ அப்படின்னு இல்லை இல்லை, நீ கால் வந்துட்டு வாப்பா. சங்கீத மேகம். உன்னுடைய கட்டுமனைக்கு போன என் குதிரை நீதிமன்றத்தின் வாசலில் போய் நிற்கி. கோர்ட்டில் தீர்ப்பு வேணுமா, கடவுள்கிட்ட வேணுமா?
கடவுள்கிட்ட
இப்போ உன் சொத்துக்கள்லாம் வந்து சேரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்தால் போதுமா?
ஆ போதும்.
இழந்த பணத்தை மீட்டி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வா. வா, இந்தா உன் ஆழ் மனதில் கருப்பசாமி குடியிருந்து உனக்கு தேவையானது அனைத்தையும் நிறைவேற்றியாச்சு. வாங்கி தரேன். மூன்று மாத கால அவகாசத்தில் நடக்கும். போயிட்டு வா. வாமா பிள்ளை. உன் பிள்ளை பேர் என்ன பேர்? கால் வந்துட்டு வா. திருமணம் பற்றி கேட்டு வந்தது யார்? ஆ கால் வந்துட்டு வாக்கா. இன்னொரு தரம் இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா, குழம்பாத. யார் ஐயா நீங்கள்? பொறுமையாக இருக்க சொல்லுங்கள். இவ்வளோ பெரிய வயசாளியெல்லாம் கூப்பிட்டு வரக்கூடாது தம்பி. இயலாதவர்களை கூப்பிட்டு கஷ்டப்படுத்தாதீங்க, தவறு. உட்காருமா. உன் பையனை போய் பார்த்தேன், இருதலை கொல்லி பாம்பு போல் மனக்குழப்பம் அடைந்து இருக்கிறான். ஒரு பெண்ணால் அவன் உள்ளம் பாதிக்கப்பட்டு வேதனை அடைந்தது உண்டு. பல பணங்களும் காலங்களும் வேஸ்டாகி இன்னைக்கு வேலையும் இல்லாமல் வாழ்க்கையும் அமையாத துயரத்தில் வாடிக்கிட்டு இருக்கான். கால் வந்துட்டு வா. யார்ப்பா நீ? எங்கே எந்த ஊர் உனக்கு? வரலாம். இந்தா உன் பையனை திருத்தி தாரேன், மனக்குழப்பமில்லாமல் வாழ வச்சு தாரேன். பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பார், வெற்றி உண்டு. சென்னை திருமணத்தை பற்றி கேட்டு வந்தது பொய் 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 பொய். ஏற்கனவே நான் கொடுத்த உத்தரவு கனி உங்ககிட்ட இருக்குதாமலா? ஏற்கனவே நான் கொடுத்த உத்தரவு கனி உங்ககிட்ட இருக்குதாமலா? இல்லையா?
இது ஒன்றும் புரியல சார்.
உத்தரவு கனி நேற்று கொடுத்தாங்களா?
அங்கே போயிருங்க. எலுமிச்சங்கனி தந்தனா இருக்கா? ஆ அங்கே போயிருங்க. புரியலையா? பத்து தரம் காப்பார் சொல்லவா?
பிறகு வந்து பார்க்க சொல்லு. திருமணம் பற்றி கேட்டு வந்தவன் ஆண்மகன் வாப்பா. நீங்கள் தான் சரியாக புரிஞ்சுக்கணும். யாருக்கும் ஸ்ட்ரெயின் பண்ணிலாம் பேச முடியாது. கால் வந்துட்டு வா. யாருக்குடா திருமணம் நடக்கணும்?
எனக்கும் என் தங்கச்சிக்கும்.
கண்ணாடியை கழுத்தி தூர வை. என்ன வேலை பார்க்குற?
வக்கீல் இருக்கேன்.
கண்ணை மூடு. நீ ஆந்திராவிலேருந்து பெண் வந்தால் கட்டிக்கிடுவியா?
வாங்க, ஜாதகம் வந்து கட்டிப்பாங்க.
சாதகம் பொருத்தமாக இருக்குது. தெலுங்கு பேசும் பெண்மணியால் மெட்ராஸிலே இருக்கா, கல்யாணம் நடக்கும். கால் வந்துட்டு வா.
குடும்பத்தை
அடுத்து பேசுவோம். வரலாம். ஐப்பசி மாதத்துக்குள்பட உனக்கு கல்யாணம் நிர்ணயம் ஆயிரும். அதுக்கு முன்னால் உன் சகோதரிக்கு ஒரு முடிவு எடுக்காமல் நீ எப்படி கல்யாணம் முடிப்ப?
தங்கச்சி.
முடிக்கணும்ல. இந்த இந்த மாதத்துலேயே ஒரு ஜாதகம் வருது, முடிச்சு தரேன்.
சரி.
குடும்பத்தை பற்றி அடுத்த உத்தரவில் காட்டுக்கான். இந்த நல்லா இரு மகனே, ஐஸ்வரன். அடுத்த திருமணம் பற்றி யார் கேட்டு வந்தா? கால் வந்துட்டு வரலாம். தனக்கு தொழில் அமையணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? வாடா தம்பி வா. ஏக்கா நல்ல காலில் உன் மனசு சாமிகிட்ட போகலை, ஏற்றுக்கிட மாட்டேன். கால் வந்துட்டு வா. மாறு. நல்லாறு எனப்படுவது யாதனின் கொல்லாமை சொல்லும் நெறி. வரலாம். என்ன செய்து? சாமி வருமா? மயங்கி விழுந்துட்டீங்களா? அப்படியா தடுமாற்றம் இருக்கு என்ன?
பயம் அம்மாசி அண்ணன்.
ஆ, இது அமாவாசை இல்லை, பௌர்ணமி. கூட யாரும் வந்திருக்கா? வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. அங்க தொடச்சி விடுங்க. வா, பக்கத்தில் வந்து உட்கார். நீ உட்காருக்கா. இது யாரு? மாதத்தில் மூன்று முறை இவ உடம்புக்குள்ள ஒரு சக்தி தொட்டு உடம்பை குலுக்கி விடுது. அதில் மதிமயக்கமும் தடுமாற்றமும் ஏற்படுது. அதனால் உடல்நிலை கோளாறா அல்லது பேய் கோளாறா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இவ உள்ளத்தில் இருக்குது. உண்மையா? கால் வந்துட்டு வாங்க. நம்ம சொன்னால் யார் கேட்டா? வரலாம். வீடெல்லாம் எங்கே இருக்குது?
அரக்கோணம்.
கொரட்டூர் அம்மா வீடு, சென்னை,
ம் நீ இருக்கிறது அரக்கோணம் மெட்ராஸுக்குள்ளே இருக்கா, மெட்ராஸ் விட்டு வெளியே இருக்கா?
அரக்கோணம். வெளியே.
என்ன அர்த்தத்தில் என் முன்னால் வந்து உட்காந்த?
எனக்கே தெரியல.
உனக்கே தெரியலையா? பொய் சொல்லி தப்பிக்கலையா?
இல்லை.
சரி, கொரட்டூர் உங்கள் ஆத்தா வீடு. அரக்கோணத்துக்கு போனேன். இடது புறத்தில் உன்னுடைய பக்கத்தில் பிரதானமாக வண்டி வாகனம் போகக்கூடிய ரோடு இருக்குது. அதில் இடது பக்கம் பார்த்தா விவசாய இடங்கள் நிலங்கள்லாம் இருக்குது. தாண்டி போனால் கிணறு கம்மாய் எல்லாம் இருக்குது. அதுக்கிடையில் முனீஸ்வர சாமி இருக்கான். இருக்கானா? இந்தா அந்த பேயை விளக்கியாச்சு, உன் உடம்பை காப்பாற்றியாச்சு. இப்படி அடுத்து பேசுவோம் உன் பையனை பற்றி.
பையனுக்கு.
இப்போ தான் உனக்கு வந்துருச்சே, அடுத்து நீ உண்மையாவா நான் உனக்கு சொல்கிறேன். என்னமோ சொல்லி என்கிட்ட உட்காரணும், உட்காரக்கூடாது யாரும்.
பையனுக்கு.
புடிமா முதல்ல நீ இந்தா ஜெயிச்சு தரேன், பிள்ளைய நல்லா இருக்கிற போயிட்டோம். கருப்பசாமிக்கு இந்த கனி வாங்கிக்கா. நல்லா கருப்பசாமிக்கு வாடா தம்பி, தொழில் அமையதுக்கு. ஏனே இது என்னது? Green tea, green tea. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறப்பதிலே மனதால் இன்று. வா, சென்னையில் எங்கே இருக்க?
வேலை
கொண்டா. வேளச்சேரி ஃபாரஸ்ட் ஏரியாவெல்லாம் தாண்டி போகணும் உன் இடத்துக்கு, அப்படி தானே? ஒரு பெரிய குளங்கணக்க நிறைய கிடக்க, குண்டு குண்டாக தண்ணி கிடக்கு.
ஆ இருக்கு.
அதை தாண்டினா தான் உங்கள் இடத்துக்கு போகணும்.
ஆமாம்.
கால் வந்துட்டு வா. ஆ சரி வா. ரெண்டு வருஷமாக சில லட்சங்களை தோற்று போய் இடம் விட்டு இடம் மாறி இப்போ வேதனை அடைஞ்சிருக்க. அதனால் அடுத்து ஆரம்பிக்கக்கூடிய தொழிலுக்கு கருப்பசாமி துணை கொடுத்து எனக்கு பணமும் தரணும், தகுந்த துணையும் தரணும் என்பது உன்னுடைய கேள்வி. கால் வந்துட்டு வா. ஆ கொடுத்துடலாமா? கொடுக்கலாம். ஆஞ்சநேயர்கிட்ட கேட்டு கொடு. ஆஞ்சநேயர் சாமி வாராங்களே, எங்கே இருக்காங்கப்பா?
வீட்டு பக்கத்தில் இருக்கும். ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்.
கும்பிடுவியா அங்கே போய்? உண்மையை சொல்லுடா.
இல்லை இல்லை, அங்கே போகிறதில்ல, வேறு.
ஆ ஆனால் உன் எல்லையிலேருந்து ஆஞ்சநேயர் வரார், அவர்கிட்ட கேட்டு கொடுக்க சொல்லியிருக்கு. கண்ணை மூடு, ஸ்ரீராம்னு சொல்லி உள்ளத்துக்குள்ளே சொல்லி பார்ப்போம். இந்தா தொழில் நடக்கும், பணமும் கிடைக்கும். வேற என்ன வேணும்?
வீட்டில் வீட்டில் வாசமாக இருக்காங்க, நல்ல.
சௌரியமாக கிடைக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஆம்பளை படப்பான் போ. கருப்பசாமிக்கு அதே சென்னை மாநகர் தன் பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவர்கள். என்னப்பா பிள்ளைக்கு?
செயின் எடுத்து விடுவேன்.
அடுத்து நீதிமன்றத்தை பற்றி யாரும் கேட்க போறீங்களா? என்னம்மா நீதிமன்றத்தில் என்னம்மா?
எந்த ஒரு மெட்ராஸில் நீங்கள் ஏற்றி நில்லுங்க.
ஆமாம்
இந்த குழந்தை பிறப்புலே அப்படி இருக்குது, அப்படி தானே?
ஆமாம்.
டாக்டர்லாம் என்ன சொன்னாங்கப்பா?
நடக்க கொஞ்சம் லேட்டாகுன்னாங்க.
கொஞ்சம் அப்படி நீங்கள்லாம் கொஞ்சம் த கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த ஆத்மாவுக்கு முடிவு என்ன கருப்பசாமி? வயசு எத்தனை?
ஆறு வயசு. ஆறு வயசு.
ஏழாவது வயசுக்குள்ளே இந்த பிள்ளை ஸ்டெடியாக நிற்கும், ஒம்பது வயசுக்குள்ளே நடக்கும், வெற்றி உண்டு, ஜெயிக்கலாம்.
புளியரை கருப்பசாமிக்கு.
இந்தா ஜெயிச்சு வா, நல்லா சாப்பிட்டு போங்க. நீதிமன்றத்தில் வழக்கு கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாமா. மனம் என்னும் கோவிலிலே நினைவுகள் ஆடி வரும், கந்தாவுன் காலடிக்கு காவடிகள் தேடி வரும். வர்றான். நீ இருக்க இடத்துக்கும் முருகன் இருக்க இடத்துக்கும் எவ்வளோ தூரம் இருக்கும்?
பக்கத்தில் இருக்கிற
பக்கத்தில். அப்படியா? என்ன கோயில் அது?
வடை.
வடபழனி முருகனா? கால் வந்துட்டு வா. வாழ்வுக்கு துணை இருக்கும், வடிவேலுக்கு மனம் இருக்கும், அவன் காலுக்கும் விழி இருக்கும், அது கருணையின் வழி நடக்கும். என்ன வழக்கு உனக்கு என்ன செய்யணும்?
கொஞ்சம் வீடு கேஸில் இருக்கு.
கண்ணை மூடு பார்க்கணும். அந்த பத்திரமே உங்களுக்கு உரிமையானதா, அல்லது நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த பத்திரத்தை வேற யாரும் வச்சிருந்தாங்கிறதுக்கு சான்று வச்சிருக்கியா?
இல்லை,
உங்களுக்குள்ளதா? உங்களை மாதிரி கேஸில் அறுபத்தி ஏழு வீடுகள் வழக்கில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. புரியுதா? அதில் உங்களுடைய கேஸ் மட்டும் செப்பரேட்டாக ஒரு புதிய செக்ஷனாக உருவாக்கி வச்சிருக்கு. பாக்கி எல்லாரும் ஜெயிக்க முடியாமல் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. ஆனால் நீ ஜெயிச்சிருவ. கால் வந்துட்டுவான், கூப்பிட்டுருவான். சரி, வேற என்னம்மா வேணும்?
என் பையனுக்கு வேலை,
உன் பையனுக்கு வேலை இந்த வருஷத்தில் கிடைக்கி.
ஒரு தொழில் பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். என்ன தொழில்?
அந்த தொழிலை நீ வந்து உருவாக்கி வச்சுக்கா, வெற்றி கிடைக்கும், நல்லா இருக்கும், ஜெயிச்சுக்கா. கருப்பசாமிக்கு பழனி மலை முருகா. பழனி பக்கம் ஒட்டஞ்சத்திரம்.
பழனி பக்கத்தில் ஒட்டன்சத்திரம்.
பழனி பக்கம் ஒட்டன்சத்திரம். பழனி திரு குமரா பழம் ஒன்று எந்தனுக்குத்தான், ஞான பழம் ஒன்று எந்தனுக்குத்தான். வரலாம். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நாலே முக்கால் ஆண்டுகள் நீ பார்க்குற தொழிலிருந்து குடும்பத்திலிருந்து எல்லாமே விருத்தியற்ற நிலை. பிள்ளைகளுக்கு வாழ்க்கையும் செம்மையாக அமைக்க முடியலை. என் பணங்களை சேகரித்து எனக்கு நிலையான வாழ்வையும் சீர்படுத்த முடியலை. தொழிலையும் அபிவிருத்தி பண்ண முடியலை. இந்த நிலைகளுக்கு என்ன காரணம்? எந்த கோயில் எந்த இடத்துக்கு போனாலும் எனக்கு தெளிவான விலைகள் கிடைக்க மாட்டுக்கு. அந்த விடைகள் கிடைக்காம இருப்பதற்கு என்ன தடைகள்? அந்த விளக்கங்களும் வேண்டும், இதுக்கு விடுதலையும் வேண்டும் என்பது உன் கேள்வி. கால் ஒன்று வரலாம். உறவினர்களுக்குள்ள ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் பகையும் உறவும் பிரச்சனையும் வந்துச்சு. அதற்கு பின்பு உன்னுடைய குடும்பம், உன் தொழில், ஆரோக்கியங்கள் எல்லாமே மெல்ல மெல்ல தளர்ந்து வந்துச்சு. இந்த நிலைகளில் ஒருத்தருடைய சவால் மாந்திரிகம் செய்திருக்கும் என்ற ஒரு சந்தேகம் உன் வீட்டில் உள்ளவர்களுக்கு உள்ளத்தில் தோன்றியிருக்கு. நடந்தது உண்மை, அதனால் ஏற்பட்டது தான் இந்த விளைவு. இவைகளை நீக்கி தெளிவடைத்து நடத்தி வாழ வைத்தால் போதும்ல. கால் ஒன்று வரலாம். வரலாம். மூன்று முறை என்னை வந்து பார்க்கணும், வெற்றியாக்கி தாரேன். பௌர்ணமிக்கு போனால் என்னை வந்து பார்ப்பான், ஜெயிச்சுக்கோ, சந்தோஷமா இரு. கருப்பசாமிக்கு திண்டுக்கல்,
திண்டுக்கல் பக்தர் வாங்க. திண்டுக்கல்.
திண்டுக்கல், திண்டுக்கல்லா நண்டுக்கல்லா? ஆ ஆ திண்டுக்கல் டு சென்னை. திண்டுக்கல்லேருந்து சென்னைக்கு வாழ போனவன் கால் ஒன்று வரலாம்.
உன் கையை அடிக்கடி ஊறுறது மாதிரியே ஒரு சகுனம் காட்டும். என்னடா அப்படி ஊறுதுன்னா பணம் வருதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
ஆனால் எனக்கு அப்படி ஒன்றும் வரல, மன வேதனை தான் வருது.
ஆமாம்
இதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியணுமே கருப்பசாமி.
ஆமாம்
என் குடும்பம் ஒரு காலத்தில் எல்லாரும் பொறாமப்படக்கூடிய அளவுக்கு ஒற்றுமையோடு புகழோடு வாழ்ந்துச்சு.
ஆமாம்
ஆனால் இப்போ நாங்கள்லாம் மனவேதனை அடைந்து அவ்வாறு இவ்வாறாக பிரிஞ்சு கிடக்கோம். இந்த நிலைகளை மாற்றி எங்களை ஒருங்கிணைக்கவும் செய்யணும். நான் பார்க்குற வேலையில் எனக்கு உயர்ந்த மதிப்பும் மரியாதையும் கிடைச்சி நான் நல்லா இருக்கணும். அதுக்கு உன் துணை வேணும்னு கேட்டு வந்திருக்கேன். கால் ஒன்று வரலாம் வரலாம். வெற்றி மாலை கொடுப்பா. வேற என்னடா வேணும் கருப்பசாமிக்கு? இந்தா, குடும்பம் ஒற்றுமையாகும், கோடி செல்வமும் பெறும், உத்தியோகத்தில் பேரும் புகழோடு வாழ்வப்பா. வெற்றி உண்டு, ஆனந்தமாக இருப்பாய். சாப்பிட்டு போடா. அதே திண்டுக்கல் எல்லை தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க. பாப்பா என்னப்பா பிள்ளைக்கு என்ன செய்யணும்? காலில் வந்துட்டு வரலாம். வா வா. ஆரோக்கியம் பற்றி கேட்டு வந்தவங்க யார் இருக்கா? உடல்நிலை ஆரோக்கியத்தை பற்றி கேட்டு வந்தவங்க எந்த ஒரு?
திண்டுக்கல் நத்தம்
ஆ நிற்கலாம். யாருக்கு சுகம் இல்லை?
பையனுக்கு
ஆ சரி, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம்.
பையனுக்கு பொண்ணு பார்க்கணும்.
கருப்பசாமிக்கு உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பொட்டு வைத்த மாரியம்மன், காளியம்மன், கருப்பசாமி மூணு தெய்வமும் உன் எல்லையில் இருக்காங்க. சரிண்ணா? ஆனால் இப்போ ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக திருமணம் சொந்தமாக முடிவெடுத்து எந்த ஒரு நல்ல பலனும் விடைகளும் வந்து